ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக 20வது சங்கீதம் 4வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளெல்லாம் நிறைவேற்றுவாராக.
நம்முடைய மனம் அநேக காரியங்களை விரும்புகின்றது. அவைகளில் சிலதை பெற்றுக்கொள்ளுகின்றோம், சிலதை பெற்றுக்கொள்ள முடியாமல் போய்விடுகின்றது. சில காரியங்கள் காலதாமதமானாலும் நடக்கின்றது, சிலவை நடக்காமலே போய்விடுகின்றது. இந்த வசனம் நமக்கு சொல்லுகின்ற போது, கர்த்தர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளுவாராக என்று. வேதத்தில் மனம் விரும்பினவைகளை பெற்றுக்கொண்டவர்களையும் பார்க்கின்றோம், பெற்றுக்கொள்ளாதவர்களையும் பார்க்கின்றோம். 145வது சங்கீதம் 19வது வசனம் சொல்லுகின்றது, அவர் தமக்கு பயந்தவர்களுடைய விருப்பத்தின்படி செய்து அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு அவர்களை ரட்சிக்கிறார் என்று. தேவன் அவருக்கு பயப்படுகிறவர்களுடைய விருப்பத்தின்படி செய்கின்றார். கர்த்தருக்கு பயந்து நடந்த எல்லா மனிதர்களுடைய வாழ்க்கையிலையும் அவர்களுடைய விருப்பங்கள் நிறைவேறி இருக்கின்றது. அவர்களுடைய ஆசைகளை கர்த்தர் நிவிர்த்தி செய்திருக்கின்றார். நீங்கள் கர்த்தருக்கு பயப்படுகிற அனுபவம் உள்ளவர்களாய் இருப்பீர்களானால் உங்களுடைய மன விருப்பங்களையும் நிச்சயமாய் தேவன் நிறைவேற்றுவார். நீதிமொழிகள் 13வது அதிகாரம் 4வது வசனம் சொல்லுகின்றது, சோம்பேறியுடைய ஆத்துமா விரும்பியும் ஒன்றும் பெறாது என்று. சோம்பலுள்ள மனிதர்கள் தங்கள் வேலைகளை சரியாய் செய்வதில்லை. படிப்பானாலும் மற்ற எந்த முயற்சியானாலும் சரிவர செய்யாமல் இருக்கிறபடியினால் அவர்களுடைய விருப்பங்கள் நிறைவேறாமல் போகின்றது. ஆசையும் விருப்பமும் அவர்களிடத்தில் ஏராளமாய் இருந்தாலும் செயல்படாத நிலை அவர்களை வெறுங்கையோடு நிற்க பண்ணியிருக்கின்றது. அதே வசனம் சொல்லுகின்றது, ஜாக்கிரதையுள்ளவர்களுடைய ஆத்துமாவோ புஷ்டியாகும் என்று. நீங்கள் எதை செய்தாலும் மிகுந்த ஜாக்கிரதையோடும் கவனத்தோடும் அதை செய்யுங்கள், அது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். ஆகவே சோம்பேறி விரும்பினாலும் அவனுக்கு ஒன்றும் கிடைக்கிறதில்லை. தேவனுக்கு பயந்து நடக்கிறவர்களுடைய விருப்பங்கள் நிறைவேறுகின்றது, ஜாக்கிரதையுள்ளவர்களுடைய விருப்பங்களும் நிறைவேறுகின்றது. நீங்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை இங்கே சிந்தித்து பாருங்கள். செய்ய வேண்டியது உங்கள் மனதுக்கே தென்படும். ஜாக்கிரதை உள்ளவர்களாகவும் கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களாகவும் இருந்து விருப்பங்களை நிறைவேற பெற்ற சந்தோஷத்தோடு இந்த நாளில் முன்னேற தேவன் உதவி செய்வாராக. இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நீர் எங்கள் மனம் விரும்புகின்றதை எங்களுக்கு தந்தருளும்படிக்கு எங்கள் மேல் அன்பும் பிரியமும் உள்ளவராயிருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் உமக்கு பயந்து நடக்கும்படிக்கும் நீர் எங்களுக்கு நேரிட பண்ணுகிறவைகளை எல்லாவற்றையும் ஜாக்கிரதையோடு செய்யும்படிக்கும் எங்களை ஒப்பு கொடுக்கின்றோம். சோம்பல்கள் நீங்க பண்ணும், ஜெயத்தின் பாதையிலே எங்களை நடத்தும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.